ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே கீழ்பம்மம் பகுதியில் கிணற்று தண்ணீர் தீப்பற்றி எரியும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெகன் என்பவரது வீட்டு கிணற்றில் எடுத்த தண்ணீர் எளிதில் தீப்பற்றி எரிந்தது. இதேபோல் அருகிலுள்ள வீடுகளிலும் கிணற்று தண்ணீரில் தீப்பற்றியதால் மக்கள் அதனை குடிக்கவோ பயன்படுத்தவோ முடியாமல் தவிக்கின்றனர். கிணற்று நீரானது பெட்ரோல் மற்றும் டீசல் கலந்த கலவையாக மாறியதாக கூறப்படுகிறது. அருகிலுள்ள அரசு போக்குவரத்து பணிமனை மற்றும் பல பெட்ரோல் பங்குகளில் இருந்து எரிபொருள் கசியும் வாய்ப்பு இருப்பதாக தெரிய வருகிறது. இது தொடர்பாக நகராட்சி மற்றும் பெட்ரோலிய துறையினர் விரைந்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தரையில ஐயோ, உடனே கொளுத்திங்க, கொளுத்திடுங்க.
அண்ணா தீப்பெட்டி எடுங்க.
நீங்க கொஞ்சம் பேக்ல வாங்க அண்ணா, பேக்ல.
ஓ யோ.
கிருபை அது இது அது போய்
அண்ணா விடுயா.
அது போச்சு அவ்வளோ.
பேப்பரில் கொளுத்தி பேப்பரில் கொளுத்தி.
ம், ஆ, அப்புறம் பாருங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வரும்.
ஓகே, நல்லா என்ன கிடைச்சா?
ம்.
புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலைய பகுதியில் தனியார் பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பும் ஹாரன்களை போக்குவரத்து போலீசார் பறிமுதல் செய்த நிலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக சமூக ஆர்வலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் புகார் அளித்த நிலையில் போக்குவரத்து போலீசார் சம்பந்தப்பட்ட தனியார் பேருந்து நிறுவனங்களுக்கு அபராதம் விதித்தும் ஹாரன்களை அகற்றியும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். போக்குவரத்து போலீசாரின் அதிரடி நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.